இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய பதிவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் ஆறாம் தேதி முதல் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவதனால மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக மிதுனம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல மூன்றாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். மிதுன ராசிக்குள் மிருகசிரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அதே போல புனர்பூச நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதுனராசிக்காரர்கள் பாருங்க, மாற்றத்தை அதிகம் விரும்பக்கூடியவர்கள், விஞ்ஞான கல்வி யோகமுடையவர்கள், தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள் பாருங்க இந்த மிதுனராசிக்காரர்கள். வியாபார தந்திரமுடையவர்கள், அதே போல வெளியூர் வெளிநாடு சென்று அதிகம் சம்பாதிக்கக்கூடியவர்கள். பொதுவாக மிதுனராசிக்காரர்கள் பணத்தை தேடி அலைய மாட்டார்கள், பணம் இவர்களை தேடி வரும். அதே போல அதிகம் படித்தவர்கள் பாருங்க மிதுனராசிக்காரர்கள். சரி, மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க செவ்வாயினுடைய பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். செவ்வாய் பாருங்க பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர். அதாவது ஒரு மனிதனின் உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் செவ்வாய் பகவான். அதாவது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவர் செவ்வாய். அதே போல ஒருவர் அதிகார பதவியில மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய பதவியில ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்துல செவ்வாயினுடைய பலம் ஓங்கி இருக்க வேண்டும். அதே போல பாருங்க, அரசாங்கத்துல உயர்ந்த பதவியில இன்னும் சொல்ல போனா நீதிபதியாகவோ ஒருவர் இராணுவ தளபதியாகவோ இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னா அவர் ஜாதகத்துல செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருக்க வேண்டும். பொதுவாக போலீஸு, இராணுவம் இது போன்ற யூனிஃபார்ம் சார்ந்த தொழில், அதாவது நாட்டுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தொழிலில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அதே போல் பாருங்க, ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றால் அவர் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் பாருங்க அதிகம் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். அதே போல் பாருங்க, பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவரும் செவ்வாய் தான். அதாவது மெக்கானிக்கல் சார்ந்த துறையில் ஒருவர் அதிகம் ஜொலிக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கணும். எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில், விளையாட்டு துறையில் பாருங்க ஒருவர் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாலும் செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா உடல் உறுதிக்கு காரகன் பாருங்க செவ்வாய். அதே போல் இளைய சகோதர காரகன் பாருங்க செவ்வாய்.
ஒருவர் அறுவை சிகிச்சை துறை, அதாவது மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை துறையில் ஒருவர் சாதனை செய்யணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருக்கணுங்க. ஏன்னா செவ்வாய் இரத்த காரகன். அதே போல் ஒருவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், அவர் வந்து நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பாருங்க பலமாக இருக்கும். அதே போல் மங்களன், குஜன், பௌமன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். சரி, மிதுனராசிக்காரர்களுக்கு பாருங்க வருகின்ற செவ்வாயினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மிதனராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்தே ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல இருந்தார், அப்புறம் பாருங்க ராசிக்குள்ளே வந்தார். அப்போ ஒரு ஆறு ஏழு மாதமாகவே பாருங்க செவ்வாய் வந்து ரொம்ப வலு குறைவாக இருந்து கொண்டிருக்கிறார். அதுவும் ரெண்டாம் இடத்துல நீச்சமாக இருந்ததுனால ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானங்க. அப்போ பாருங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஒரு நான்கு ஐந்து மாதமாகவே. அதே போல் குடும்பத்தில் பாருங்க வீண் விவாதங்கள், கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை, அதே போல் பேச்சினால பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை, இதெல்லாம் இருந்திருக்கும் பாருங்க கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மாதமாகவே மிதனராசிக்காரர்களுக்கு. அப்போ ரெண்டாம் இடம் வீக்காக இருந்ததுனால நிறைய பேருக்கு பாருங்க, அதுவும் ஜென்ம குரு நடக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பாருங்க நிறைய கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்குங்க மிதனராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல நீச்ச கிரகம் சஞ்சாரம் செய்தனால. அதே போல் மிதனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆறாம் அதிபதி, உத்தியோகத்துக்கு காரகம் உள்ளவர் அவருங்க. அப்போ ஆறாம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால பாருங்க ஒரு சிலர் அவசரப்பட்டு வேலையை விடக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும். வேலையில் பாருங்க பிரச்சனை, வேலை வேலைப்பளு, அலைச்சல், அதே போல் தேவையற்ற இடமாற்றங்கள், இதெல்லாம் ஒரு சிலருக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்குங்க ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி நின்றதுனால. அதே போல் லாபாதிபதி நீச்சமாக இருந்ததுனால ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, அதில் எதுவும் லாபமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்குங்க கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதமாகவே மிதனராசிக்காரர்களுக்கு. அப்போ வியாபாரத்தில் பெருத்த சரிவு, இப்போ வியாபாரத்தில் பாருங்கள் லாபத்தில் நஷ்டங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும் கிட்டத்தட்ட அந்த ஒரு நான்கு ஐந்து மாதமாகவே மிதனராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த நிலை எப்போ மாறும் அப்படின்னா ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் செவ்வாய் பாருங்க மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போன பிறகு பாருங்க மனசுல ஒரு புது தைரியங்கிறது வரும் மிதனராசிக்காரர்களுக்கு. ஏன்னா செவ்வாய்க்கு மூன்றாம் இடம் ஒரு வலுவான இடம். இன்னும் சொல்ல போனால் இயற்கை பாவக்கரங்கள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் மூன்றாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பதினோராம் இடத்துல தான் பலம் பெறுவார்கள். அப்போ செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போன பிறகு நல்ல தைரியம் அதிகரிக்கும். அதே போல் மிதுனராசி பெண்கள் ஆபரண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பாருங்கள் செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போன பிறகு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால குடும்பத்தில் பல சிரமங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுக்கும். அதே போல் பாருங்கள் கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். வராத பணமெல்லாம் உங்களுக்கு வந்துருங்க. எப்போ ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும் மிதனராசிக்காரர்களுக்கு.
அதே போல் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ மிதராசிக்காரர்களுக்கு பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தேடி வர இருக்கிறது. மிதராசிக்காரர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு புது வேலை கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்போ மிதராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு புது வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும், மேலதிகாரிகள் தொல்லைகள் மாறும். ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு லாபத்துக்குழுவன் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இதுவும் பாருங்க கணவன் மனைக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுக்கும். புது வேலையாட்கள் அமைவார்கள் அப்படின்னு சொல்லலாம் மிதராசிக்காரர்களுக்கு. அப்போ மிதராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்லேருந்து இந்த பிரச்சனைகளுக்கு பாருங்க தீர்வு கிடைக்க இருக்கிறது ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு. அப்போ ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து பாருங்க மிதராசிக்காரர்களுக்கு பாருங்க ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாக உள்ள செவ்வாய் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. ஆனால் செவ்வாய் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அவ்வளோதான். மற்றபடி செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது முயற்சிகள் கைகூடும் பாருங்க, மனசுல தைரியம் அதிகரிக்கும், சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும். அதே போல பாருங்க குரு பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மிதராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க குரு ராசிக்குள்ள வந்த பிறகு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆனால் பாருங்க பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் கணவன் மனைக்குள்ள பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். அதே போல் ராசிக்குள்ள குரு வந்த பிறகு யாரெல்லாம் வெளிநாடு போகணுமோ அவங்கெல்லாம் வெளிநாடு போகலாங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி ராசிக்குள்ளே வரும்போது உங்களுக்கு பயணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க முன்னேற்றம் அதிகரிக்கும். அதே போல் பத்தாம் அதிபதி குரு பகவான் ராசிக்குள்ளே வந்திருக்கிறார். அப்போ புது வேலை கிடைக்கும் மிதராசிக்காரர்களுக்கு. அப்போ குரு ராசிக்குள்ளே வந்தது நல்லதுங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா ஜென்ம குரு காலகட்டத்தில் இந்த டென்ஷன், அதே போல் பாருங்கள் அவசரம், கோபம் இதெல்லாம் ஆகாது. கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா பாருங்கள் ஜென்ம குருவால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் பாருங்கள் மிதராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இதுவும் பாருங்க ஒரு நூறு பேருக்கு, ஆயிரம் பேருக்கு, லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதியை கொடுக்குங்க மிதராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அப்போ பாருங்க மிதராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் பாருங்க வலுப்பெற்றிருக்கிறது. இனிமேல் பாருங்க நல்ல தசாபுத்திகள் இருந்தால் வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். அதே போல பாருங்க மிதராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான செவ்வாய் வந்து கேதுவை நோக்கி பயணிக்க இருக்கிறார். அதாவது எந்த நாட்களில் ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வரையும் ஒரு நான்கு நாட்கள் மட்டும் மிதராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா ஆறாம் அதிபதி செவ்வாய் கேதுவோட ஒரே சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு யாரு? இளைய சகோதரர்கள். அப்போ அந்த காலகட்டத்தில் இளைய சகோதரர்களும் நீங்களும் சேர்ந்து ஏதாவது தொழில் பண்ணுவதை தவிர்க்கலாம். அதே போல் இளைய சகோதரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறாங்க மிதராசிக்காரர்கள் ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும். அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா அந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. எந்த காலகட்டத்தில்? ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இந்த நான்கு நாட்களும் பாருங்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்.
அதே போல் பாருங்கள், மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேதுவோட சஞ்சாரம் செய்கிறாருன்னா வீட்டில் ஆபரணங்கள் ஏதாவது திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆபரண விஷயத்தில் மிதராசிக்காரர்கள் இந்த ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அதே போல் வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறீங்க அப்படின்னா வேலையாட்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணுங்க. அதே போல் மிதராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆறாம் அதிபதி. அப்போ உத்தியோகத்துக்காக ஏதாவது முன்பணம் கட்டக்கூடாது. ஒரு வேலைக்காக யார்ட்டையாவது பணம் கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பணம் கட்டக்கூடாதுங்க, ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும். அதே போல் மிதராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் மிதராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க இந்த ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் உள்ள காலகட்டத்தில். அப்போ இந்த நான்கு நாட்களில் ஒரு சில விஷயத்தில் புதிய முயற்சிகள் சார்ந்த விஷயத்தில் மிதராசிக்காரர்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க. இந்த காலகட்டத்தை தவற விடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் விழிப்பாக இருங்கள் மிதராசிக்காரர்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.